ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மக்புல் அகமது வழங்க கேட்கலாம். மக்புல் அகமது, விவரங்கள்.
ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏ EVK Elangovan காலமானதை அடுத்து இத்தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அடுத்த மாதம் 5ஆம் தேதி வாக்குப்பதிவும் 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடக்கிறது. அதற்கான வேட்பு மனு தாக்கல் எல்லாம் பரிசீலனை நேற்று நிறைவடைந்த நிலையில தற்போது முதல் பிரச்சாரமாக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி தற்போது ஈரோடு பேருந்து நிலையத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக அவர் இங்கு இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்களிடமும் அதே போல இங்கே பயணிகள் வரக்கூடிய பயணிகளிடமும் வாக்குகளை சேகரிக்கும் அந்த பணியும் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த நிலையில அவருடைய ஆதரவாளர்களுடன் பதாதைகளை கைகளில் ஏந்திவாறு பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். திமுக ஆட்சியின் அவலங்கள் குறித்தும் திமுகவால் என்னென்ன பாதிப்புகள் இருக்கிறது என்பது குறித்தெல்லாம் குற்றம் சாட்டி மக்களிடத்தில் எடுத்துரைத்து தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா சீமான் அவர்கள் இங்கு ஆட்சிக்கு வந்தால் அவர்களால் செய்யக்கூடிய என்னென்ன மாதிரியான நலத்திட்டங்கள், அதே போல ஈரோட்டின் கிழக்கு தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் எங்களால் களைய முடியும் என மக்களிடம் நம்பிக்கை தெரிவித்து தங்களது வாக்கினை சேகரித்து வருகிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.